கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் உபாகமம் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டு. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். It is the Lord who goes before you. He will be with you. He will not fail you nor forsake you. Don't be afraid. Don't be discouraged. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. ஆமென். இன்றைய தியான வசனம் மோசேயின் இறுதி வார்த்தைகளில் ஒன்றாகும். இவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, குறிப்பாக இவருடைய பணியை மேற்கொண்டு முன்னிலையில் உள்ள யோசுவாவுக்கு ஊக்கம் அளிக்க சொல்லும் வசனம் இது. அவர் மக்கள் கானான் தேசத்துக்குள் நுழைவதற்கான புதிய தலைமுறைக்கு உறுதியாக இருக்கும்படி நினைவுபடுத்துகிறார். யோசுவாவை உற்சாகப்படுத்திய அதே வார்த்தைகளை இன்று நமக்கும் சொல்கிறார். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். நம்மை வழிநடத்தி கொண்டு செல்லும் தேவன் நாம் எதிர்கொள்ளும் எதிரிகளுக்கு முன்பே தேவன் செல்கிறார். நம்மை முன்னிட்டு யுத்தம் செய்கிறவர். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனங்களை ஆறுதல் படுத்தி இருப்பதை யாத்திராகமம் பதினான்கு பதினான்கில் வாசிக்கிறோம். அதே தேவன் இன்று நமக்கு முன்னதாக சென்று நம்முடைய பகைவர்களை வென்று நம் பாதையை செம்மைப்படுத்துவார். அவர் உன்னோடே இருப்பார். எஸ், தேவன் நம் அருகிலேயே இருக்கிறார். நாம் தனியாக இல்லை. தேவனுடைய சமூகம் எப்பொழுதும் நம்மோடே இருக்கிறது. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று தேவன் ஏற்கனவே வாக்களித்திருப்பதை யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கில் வாசிக்கிறோம்.
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்களிக்கப்பட்டிருப்பதை கவனியுங்கள். மனிதர்கள் நம்மை கைவிடலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் வாக்கு மாறாதவர். அதனால் நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். பயம், குழப்பம், சஞ்சலத்தின் நேரங்களில் கூட தேவன் நமக்கு உற்சாகம் அளிக்கிறார். நாம் வலிமையாக நிலைத்திருக்க சொல்கிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அன்று யோசுவாவுக்கு வாக்களித்த கர்த்தர் இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், நான் மோசேயோடே யோசுவாவோடே இருந்தது போல உங்களோடும் இருப்பேன் என்று. இதை விட வேற என்ன உங்களுக்கு வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை விட்டு பிரியாத நேசர் உங்களுடனே இருந்து உங்களை பலப்படுத்தி தைரியமூட்டுகிறார். அவருடைய வல்லமையான கரங்கள் உங்களை காப்பதற்காக எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. தேவன் ஒருவருக்கு உதவுவது போல மற்றவருக்கும் ஒப்பனையாக செயல்படுகிறார். அவர் நம் தலைமுறைகள் முழுவதும் காப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று உறுதியளிப்பதை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் வாசிக்கிறோம். பயத்திற்கு பதிலாக வலிமை, கலங்குவதற்கு பதிலாக நம்பிக்கை. இதுவே தேவனின் அழைப்பு. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு கொடுக்கும் வாக்குறுதி, பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். Do not fear, the Lord is with you. அவர் நம் முன் நடக்கும் தேவன். எதிரிகளை நமக்கு முன்னே சென்று சமாளிப்பவர். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று வாக்களிக்கிறார். அடுத்ததாக அவர் நம்மோடு இருப்பவர். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உறுதி அளித்திருப்பதை மத்தேயு இருபத்தி எட்டு இருபதில் வாசிக்கிறோம்.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துவதை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்று ஐந்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய உறுதிமொழிகள் நிலைத்தவை. பயம் மற்றும் கலக்கம் தேவனுக்கு பிடிக்காதவை. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் மூலம் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். கலக்கத்தில் கூட நம்முடைய நம்பிக்கையை வளர்த்திட வேண்டும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு அற்புதமான வாக்குத்தத்தத்தை வழங்குகிறது. இந்த புதிய மாதத்தில் மாதத்தின் வாக்குத்தத்தமாக, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்ய செய்வேன், உன் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று நம்மை ஆசீர்வதித்து இந்த புதிய மாதத்திற்குள் அழைத்து வந்த தேவன், பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று ஒரு தகப்பனாக நம்மை அரவணைத்து ஆறுதல் தருகிறார். இப்படிப்பட்ட அன்பான தேவனை சொந்த இரட்சகராக கொண்ட நாம் எவ்வளவு பாக்கியவான்கள். இப்பொழுதே நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவர் பாதம் பணிந்து, அன்பும் பரிசுத்தமுமான எங்கள் விண்ணக தந்தையே, உமது வார்த்தையால் எங்களை உறுதியாக்குகிறதற்கு கோடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை விட்டுவிட மாட்டேன், விலக மாட்டேன் என்று நீர் சொல்லி இருக்கிறீரே. எந்த நிலையிலும் பயப்படாமலும் கலங்காமலும் உம்மையே உறுதியாய் பற்றி கொள்ள எங்களுக்கு வலிமை தாரும். நாங்கள் எங்கு சென்றாலும் உமது பிரசன்னம் எங்களோடு வருவதை உணர்ந்து மிகுந்த பலத்தோடும் தைரியத்தோடும் நடக்க கிருபை செய்ய வேண்டுமாறு உம்மிடத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் என்று நம்மை முற்றிலுமாக தாழ்த்தி அவருடைய கைகளில் ஒப்பு கொடுப்போம். அவரே நம்மை ஆசிர்வதித்து நம்முடைய பயத்தை விட்டு நீங்கி அவரோடு அற்புதமாய் வாழ கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.